எப்படியாவது இந்த மக்களை நாம் முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு மைய கருத்தை தொடர்ந்து சொல்லி வந்தார் இது தமிழ்நாட்டில் பூர்வமொழி மக்கள் என்றால் ஒன்று பட்டியல மக்கள் அடுத்து வன்னிய மக்கள் அடுத்தது மீனவர் மக்கள் மற்ற சமுதாயங்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் ஆனால் அதிக மண்ணின் மைந்தர்கள் பூர்வகுடி மக்கள் நாம் நம்மை இவ்வளவு காலமாக படிப்பறிவு இல்லாத பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் வேலை வாய்ப்பு இல்லாமல் மதுவுக்கு அருவியாக்கி தொடர்ந்து நம்மை வாக்கு வங்கிகளாக நம்மை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற அமைப்புகள் எல்லாம் நம்மை நடத்தி வருகிறார்கள் என்று இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல நண்பர் ஆம்சாவுடைய அழகான ஒரு கருத்து இதை எப்படி நாம் கையாள வேண்டும் என்று பல முறை நாங்கள் பேசிருக்கின்றோம் பல முறை பேசியிருக்கின்றோம் சமீபத்தில் ஒரு டேட்டா ஒரு தரவு என்னிடம் வந்தது தமிழ்நாட்டில் சமுதாயங்கள் அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு சமுதாயம் எந்த தொகுதியில் இருக்கின்றார்கள் என்று ஒரு தரம் அந்த தரமின்படி தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அறுபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அதிகமாக இருப்பது வன்னிய சமுதாயம் நாற்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அதிகமாக இருப்பது பட்டியலர் சமுதாயம் இரண்டாவது மூன்றாவது நான்காவது எல்லாம் இதையெல்லாம் இந்த தரவு எடுத்து பார்த்தார் தமிழ்நாட்டில் நூற்றி முப்பது சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தாலும் நாம் ஆட்சிக்கு வரலாம் நாம் ஆடலாம் இது அடிப்படை உண்மை நம்மை பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்து நமக்குள்ளே மோதல்கள் ஏறிவிட்டு கால காலமாக நாம் ஏதோ எல்லோ எல்லோ எதிர்ப்பு தோட்டத்தை உருவாக்கி இரு சமுதாயங்களும் முன்னேறாமல் இல்லாத மதுவுக்கு அடிமையாக்கி அப்படியே வாக்கு வங்கிகளாக தேர்தல் நேரம் வந்தால் வாக்கு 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 அவ்வளவு தற்காலத்தால் என்னுடைய ஐயா சமூக நீதி போராடி மருத்துவர் ஐயா அவர்கள் பட்டாளிம கட்சியை தொடர்ந்து அதற்கு முன்னோடிகள் அண்ணன் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் தால்மாஷ் அவர்களே எங்களுடைய வழிகாட்டிகள் அவருடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்றுவேன் என்ற நோக்கத்திலே எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதில் எந்த கருத்து வேறுபாடு நிச்சயமாக கிடையாது இடையிலே சூழ்ச்சிகள் செய்து நம்மை புரித்தாழ்ந்து வந்திருக்கின்ற கட்சிகள் இதை இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யாரும் யாருக்கும் எதிர்காட்டியா நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் எதுக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் இதுதான் தொடர்ந்து நண்பர் ராம்ஸ்டாடைய மைய கருத்து ஆழமான கருத்து நாமும் முன்னேற வேண்டும் ஏதோ ஏதோ முதலமைச்சர் முதல் அமைச்சர் சமொழி வேண்டும் மக்கள் நாம் முன்னேற வேண்டும் படிப்பு வேண்டும் வேலை வேண்டும் பொருளாதார முன்னேற்றம் வேண்டும் சுயமரியாதை வாழ வேண்டும் நம் மண்ணிலே நம் மண்ணிலே நம் மண்ணில் யார் யாரோ ஆண்டு கொண்டிருக்கின்ற சூழல் சூழ்ச்சி செய்து ஆனால் அந்த சூழ்ச்சிகளாம் உடை தெரிய வேண்டும் என்று நண்பர் ஆம்ஸ்டாங் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி அந்த கருத்து எனக்கு மிக பிடித்த கருத்து அந்த கருத்தை வைத்துத்தான் நண்பர் ஆம்ஸ்டாங் அவர்களும் நானும் இணைந்தோம் ஆனால் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது அதாவது அவர் நம் இல்லை ஆனால் அவருடைய எண்ணங்கள் அவருடைய நோக்கங்கள் அவருடைய கொள்கைகள் நிச்சயமாக வேண்டும் பேசிக்கிறேன் பேச கிடையாது அந்த அடிப்படையில் தான் இன்று இங்கே நான் வகையில் இருக்கின்றேன் அவருடைய மனைவி அவர்கள் திருமதி ஆம் அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கும் சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய முழு ஆதரவை நாங்கள் கருகின்றோம் ஒரு இயக்கத்தை கவனிக்கின்றார்கள் இந்த இயக்கத்திற்கு என்னுடைய வாழ்க்கைய பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன் இந்த இயக்கம் நண்பர் அடிமட்ட கொள்கை சமூக நீதி என்ற அடிமட்ட கொள்கை நிச்சயமாக இயங்கும் நாம் முன்னேற வேண்டும் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள வர வேண்டும் எந்த பிரச்சனையும் வேண்டாம் எந்த சர்ச்சையும் வேண்டாம் அது நான் மிக கவனமாக நான் இருப்பீங்க மிக கவனமாக நான் இருக்கீங்க அதை மீறி என்னையோன்றோன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அங்கே சென்று அதில் நான் அந்த பிரச்சனைக்கு நான் தண்ணியே கொண்டு இருக்கிறேன் ஒரு நாள் ஒரு சில அதை என்னைய ஒட்டுருக்காரு என்னுடைய எண்ணம் இருக்கக்கூடாது நான் ஏதோ ஒரு மத வேண்டும் கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன அதே குடிசல் தான் ரெண்டு பேரும் அதே குடிசல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான் அதே கோமலம் தான் கட்டிட்டு இருக்கிறான் அதே ஆடு மாதிரி தான் வச்சிட்டு இருக்கிறான் அதே கஞ்சியை கூட தான் பிடிச்சிட்டு இருக்கிறான் படிப்பறிவு இல்ல சாயங்கால நேரம் போனா கண்ணியை தாராளத்தை குடிச்சு நாசமா போயிட்டு தேர்தல் வந்ததுன்னா உடனே வருவாங்க பிபிஎல் வருவாங்க தேர்தல் முடிச்ச போயிடும் இன்னைக்கு நாங்க அரசியல் பேச வரலாம் ஆனால் ஒரே ஒரு கருத்து நான் சொல்லணும் ஆளுங்கட்சி இருக்கிறது உறுப்பினர்கள் இருபத்தி மூன்று இரண்டாவது அதிக சட்டமன்ற உறுப்பினர் சமுதாயம் ஒன்று இந்த இரண்டு சேர்ந்து ஆளுங்கட்சி திமுகவுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறார்கள் அவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்த இந்த இரண்டு சமுதாயங்களுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் இவர்கள் முன்னேற்றத்திற்கு என்ன செய்தார்கள் మొత్తమాలి

அதே போன்ற தாமரத்தில் இருக்கிற தேசிய சித்த மையம் கோரிக்கை பண்டிதர் அயோத்திய தாஸ் அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் சார்ந்த ஒரு சித்தர் சித்த மருத்துவர் கோரிக்கை நீங்க நான் முன்பு இருந்தவர்கள் நிறைவேற்ற முடியவில்லை ஆனால் நான் அதை நிறைவேற்றி தாமர சித்த பண்டிதர் அயோத்திய தாஸ் மருத்துவமனை அவருடைய சிலையை நிறுவி அந்த நிகழ்ச்சியில் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களையும் பி தலைவர் திருமாவளவன் அவர்களையும் ஒரே நேரையில் அழைத்து வந்து நடத்தியவர் டெல்லியில் எய்ம்ஸ் நடந்த பட்டியலின மக்களுக்கு நடந்த கொடுமைகள் அதற்கெல்லாம் தீர்வு கொண்டு வந்தவர் இப்படி ஒன்று ஒன்றாக அதிகரித்து போயிட்டு ஆனால் இவ்வளவு நடந்தும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வைத்து நம்மை பிரித்து சூழ்ச்சிகள் செய்து பிரித்து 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 வைத்து அவர்கள் அரசியல் ஆதாயம் தேடி கொண்டு பதவிகளும் பொறுப்புகளும் வந்து நமக்கு இந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்யாமல் இதெல்லாம் நடந்து வருகிறது இதை நிச்சயமா இந்த நேரத்தை நான் சொல்லி கடமை என்னுடைய கடமையாக இல்லை என்னுடைய நண்பர் ராமசாமி மேடையில் இருந்தால்தான் இன்னும் அதிகமான நான் பேசியிருப்பேன்

நாம் செல்வோம் ஒற்றுமையாக நாம் செல்வோம் என்று இந்த நேரத்தில் அந்த ராமஸ்தான் அவரை நம்மிடம் இல்லாவிட்டாலும் அவருடைய கொள்கைகள் அவருடைய நோக்கங்கள் அதையெல்லாம் நாம் அதை எஞ்சிலே நிறுத்தி நாம் முன்னேறுவோம் திருமதி ராமஸ்தான் அவர்களிடம் நீங்கள் தைரியமாக இருந்து நாங்கள் இருக்கின்றோம் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து முன்னேறுவோம் என்று நினைக்கிறேன் நான்